மண்டைக்காடு அருகே மோட்டார் சைக்கிள் விபத்தில் வாலிபர் பலி.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C four Tech Tamil channel.
Kanyakumari மாவட்டம் குளச்சல் லியோன் நகரை சேர்ந்தவர் ஷான், வயது முப்பத்தி ரெண்டு. இவர் கேரளாவில் மீன்பிடி தொழில் செய்து வந்தார். இவர் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு தனது சொந்த ஊருக்கு வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு ஷான் அம்மாண்டி விலைக்கு சென்றுவிட்டு மோட்டார் சைக்கிளில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது மண்டைக்காடு அருகே உள்ள வெட்டுமடை பகுதியில் வந்தபோது திடீரென மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்தது. இதில் ஷான் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். உடனே அவரை அந்த வழியாக வந்த ஒருவர் மீட்டு குளச்சலில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தார். பின்னர் அவர் மேல் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தார். தொடர்ந்து இது குறித்து புகாரின் பேரில் குளச்சல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C four Tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க. லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.